உங்கள் வீட்டு பிரிட்ஜில் இந்த மடுக்கை வந்து ஐஸ் அதிகமாக இருக்கா? அப்போ இவங்க செய்கிற தவறை மட்டும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடாதீங்க. இதனால என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, இந்த காயில் எவாப்ரேட்டரில் தான் கேஸ் சுழற்சி ஏற்படும். இது ஒரு மெல்லிய அலுமினிய தகடு போன்றது. இதில் இப்போ க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த கோடு கோடாக தெரிகிறதான் பார்த்தீங்கன்னா கேஸ் சுழற்சி பாதை. உங்கள் வீட்டில் இருக்க சிங்கிள் டோர் பிரிட்ஜில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லா சிங்கிள் டோர் பிரிட்ஜிலையுமே இந்த அமைப்பு இருக்கும். இதுபோல் நீங்கள் கத்தியில் குத்தும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் பைப் லைனில் கத்தி லைட்டாக போய் குத்திருச்சுனால கேஸ் கண்டிப்பாக வந்து லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டு ஃப்ரீசருக்கு பக்கத்தில் போய் பார்த்தீங்கனாலே இந்த மாட்டுக்கு ஒரு ஸ்டிக்கர் வந்து கண்டிப்பாக எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே வந்து ஒட்டியிருக்கும்.
இதுபோல் வந்து பழுது ஏற்பட்டுருச்சு அப்படின்னா திருப்பி மறுபடியும் அந்த ஃப்ரீசரை மாற்றி ஆகணும், கேஸை மறுபடியும் ஏற்றி ஆகணும். சில சமயங்களில் கம்ப்ரஸரே வந்து பார்த்திங்கன்னா பழுதாகி நின்றும். இதற்கான செலவு 3000 to 6000 வரைக்கும் கண்டிப்பாக வரலாம். ஐஸ் அப்படியே இருந்துட்டு போகுது, இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரிக்கு ஐஸ் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கீழே வைக்கிற காய்கறிகள், கீரைகள், பூ, பழங்கள் இதெல்லாம் சீக்கிரத்துலேயே வெம்பி ஒரு மாட்டுக்கு வந்து அழுகுன மாட்டுக்கு ஆகி சீக்கிரத்தில் இதனாலையும் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ஆயிரும். இந்த மாட்டுக்கு வர்ற பாதிப்பை தவிர்க்கணும். ஐஸ் அதிகமாக வரக்கூடாது. கரெக்டாக நம்ம வைக்கிற பொருள்லாம் இருக்கணும்னா ஒரு 3 3 ஸ்பேர் தான் இது ஐஸ் அதிகமாக வர்றதுக்கான காரணம். அதை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாட்டுக்கு ஐஸ் வர்றது உங்களுக்கு டோட்டலாகவே வந்து குறைஞ்சிரும். இதை பற்றின இந்த 3 ஸ்பேர் என்னென்ன, எப்படி நம்ம அதை சேஞ்ச் பண்ணணும், இல்லை டெக்னீஷியன் வச்சு பண்ணலாமா, இல்லை நம்மளே பண்ணலாமா அப்படின்றத அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம். என்னோடய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
AC, fridge, washing machine, RO water purifier, water heater இவை அனைத்திலும் நமது அலட்சியத்தால் ஏற்படும் தவறுகளினால் ஏற்படக்கூடிய செலவுகளை குறைப்பதற்கான அனைத்து வீடியோக்களும் நம் சேனலில் உள்ளது.